என்ன தம்பி கொடுக்குற? மாடு மாடு தான்.
அப்படியே படுத்துக்க தம்பி, படுத்துக்க. உருண்டு போ, உருண்டு போ, உருண்டு போ. ஏ உருண்டு போடா தம்பி, படுத்துக்க. உருண்டு போ, படுத்துக்க தம்பி. ஏ படுத்துக்க.
ஆனா அவுட் அவுட் மாற உட்காரு, மாற உட்காரு.
சூப்பர் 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 தம்பி, போடா. அப்படியே படுத்துக்க, விட்டாங்க.
சேலத்து சீமை வீரபாண்டி தொகுதி ராஜமூர்த்தி எம்எல்ஏ அவர்களின் பேட்ட காளி. கால்நடை பராமரிப்பு அன்பான நிகழ்ச்சியை கொஞ்சம் விரைவாக பரிசீலனை செய்து விரைவாக அனுப்புங்க sir, please sir. Super super super. பேட்டை கால்நடை சொல்ல மாடு ரெடி பண்ணுது. ஆனா பணம் வரல. நாமக்கல் மாவட்டம் தாண்டா கவுண்டம்பாளையம் தக்காளி பங்கு ஆனந்தத்து கோல்டுப்பா. ஆனந்தத்து கோல்டு பணம் வரல, பணம் வரல. நாமக்கல் மாவட்டம் தாண்டா கவுண்டம்பாளையம் தக்காளி பங்கு ஆனந்தத்து கோல்டு 50,000. அது எவ்வளவுக்கு தெரியல. ஒரு ஆளுக்கு இருக்கட்டும். Super super super. 50,000 பறந்து போயிடுச்சு. ஒரு பரிசு மாடு வெற்றி பெறுச்சு.
மாடு மாடு விட்டு போயிடுச்சு.
அடுத்து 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 கொஞ்சம் வேமா வேமா. ஜல்லிக்கட்டு நாயகன் சோபனாபுரம் ஆனந்த் சார்பாக மங்களபுரம் போலீஸ் தினேஷ் கார்த்தியின் சண்டேப்பா. மகாராஜா மெட்டல்ஸ் வழங்க ஒரு அண்டா. தர்மபுரி மகாராஜா மெட்டல்ஸ் வழங்க ஒரு அண்டா.
ஆனா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுங்க. அருமையான மாடு. ஆஹா, அதாங்க நல்ல மாடு. மாடு பெருமாடு. மாடுபிடி வீரருக்கு கொடுத்து விட்டுருங்க. ஏய் அவங்க டீம் தான் கொடுத்து விடுங்க. அவங்க டீம் தான் மாடு சூப்பர்.
ஜல்லிக்கட்டு நாயகன் மங்களபுரம் போலீஸ் தினேஷ் சார்பாக ரித்தி சிங் முருகா மாடுப்பா. அழகா மாடு சூப்பர் மாடு. மகாராஜா மெட்டல்ஸ் தர்மபுரி வழங்கும் ஒரு அண்டா. சேலம் மாவட்டம் கடம்பூர் பெரியசாமி ஓகேஎஸ் குமார் கவுன்சிலர் மாடு. ஆனா பணம் வரல, ஆனா பணம் வரல. வேமா வேமா. சேலம் மாவட்டம்.